ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் JK பேசுகிறேன். மனது கொஞ்சம் அந்த வயநாடு பிரச்சனையை பார்த்துவிட்டு இப்பொழுது இந்த இலங்கை பிரச்சனை அதை விட பயங்கரமான பிரச்சனை, நாலு மடங்கு பத்து மடங்கு பயங்கரமான பிரச்சனை, அந்த ஊரே அழிந்திருக்கிறது. ஆனால் நம் மனதில் அதை இந்த வயநாடு பிரச்சனை நமக்கு ஓரளவு ஒரு பக்குவத்தை கொடுத்துருக்கிறது. பக்குவம் என்றால் என்ன? இது இயற்கையின் சீற்றம். இயற்கையை முடிவெடுத்தால் அந்த பஞ்சபூதங்களும் ஒன்று சேர்ந்தால் மக்களெல்லாம் அதெல்லாம் ஒரு கொசு மாதிரி நாம் எல்லாம் அப்படி தான் நினைத்து கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. இந்த இயற்கையின் சீற்றம் கொஞ்சம் கொஞ்சமாக காண்பித்து கொண்டு மக்களை மண்ணுக்குள்ளும் தண்ணிக்குள்ளும் அழித்து மக்கள் இல்லை, யானைகள், மிருகங்கள், நாய்கள், உயிரினங்கள் அத்தனையுமே பூமியில் இருக்கும் அத்தனை உயிரினங்களும் அழிய அழிந்து கொண்டு தான் இருக்கிறது. அதை நாம் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். இதையெல்லாம் பார்க்கும்போது மனதுக்கு இரவில் தூக்கமே வரவில்லை எனக்கு. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.